ஏ இன்னைக்கு அபிக்கு பர்த்டேல வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து விஷ் பண்ணலாம். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday my dear. Happy birthday to you.
ஐயோ ஏசப்பா, எனக்கு ஏன் இந்த நேரத்தில் இந்த கனவு வரணும்? இன்னைக்கு எனக்கு பேட் டே. யாரெல்லாம் எனக்கு விஷ் பண்ண போகிறாங்களோ, யாரெல்லாம் எனக்கு கேக் வெட்ட போகிறாங்களோ, ஆனால் இந்த சந்தோஷத்தை கூட என்னால் கொண்டாட முடியல. இந்த கனவு ஏசப்பாவின் வருகை குறித்தா, இல்லைன்னா இப்போ உள்ள கிறிஸ்மஸ் பண்டிகை குறித்தா? ஒரே குழப்பமா இருக்குது. யார்கிட்ட கேட்கலாம்? ஏம்மா, நான் ஸ்கூல் போயிட்டு வரேன். ஏக்கா, கிறிஸ்மஸ் தான் என்னக்கா?
அப்புறம் எட்டாத சர்ச்சு எப்பவுமே ஸ்டார்லாம் போட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சீர்விழுப்பு லைட் எல்லாம் போட்டு ஆட்டம் கொண்டாட்டம் தான். கிறிஸ்மஸ்னா இதுதான்.
அப்படியாக்கா? சரிக்கா, பாய்க்கா. ஒருவேளை சீரியல் போடலையோ, ஸ்டார் கட்டலையோ, அதுக்கு தான் ஏசப்பா என்கிட்ட நீ பேசுகிறாங்களோ, இல்லைன்னா ஞாபகப்படுத்துகிறாங்களோ, ஒரே குழப்பமா இருக்குது.
Hi Abhi, happy birthday.
Thank you. அப்போனா உண்மையான கிறிஸ்மஸ்னா என்ன?
கிறிஸ்மஸ்னா காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், நம்ம மத்தியானம் பிரியாணி திங்கணும், நம்ம தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே கேக் வெட்டி கொடுக்கணும். இதுதான் கிறிஸ்மஸ்ஸு.
ஓ, இவ்வளோதான் கிறிஸ்மஸா? இன்னும் சாப்பிட்டா மட்டும் போதும்னா அவ்வளோதான் கிறிஸ்மஸ்ஸு. சரி, எனக்கு குழப்பமாவே இருக்கு. சரி, ஓகே, பாய்.
சரி, பாய்.
சீரியல் போடுறது தான் கிறிஸ்மஸா, இல்லைன்னா வயிறார சாப்பிட்றது தான் கிறிஸ்மஸா? எது கிறிஸ்மஸ்ஸு? யாருக்கிட்ட கேட்கலாம்? ஏசப்பா, இருக்குதே. மேம், எனக்கு ஒரு டவுட்டு. இல்ல, கிறிஸ்மஸ் தான் குழப்பமாவே இருக்கு, என்னன்னே தெரியல. ஒருத்தவங்க ஆடல் பாட்டு எனக்கு சீரியல் பல்பு லைட்டு அது இதுன்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க கேட்டா என்ன சாப்பிட்றது தான் கிறிஸ்மஸ்ஸு, கேக் கொடுக்கறது தான் கிறிஸ்மஸ்ன்னு சொல்றாங்க. ஆனால் எதுனே கிறிஸ்மஸ் தெரியல மேம்.
எல்லாரும் இப்படிதான் சொல்லுவாங்க, கிறிஸ்மஸ்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு. ஆனால் அது உண்மையான கிறிஸ்மஸே கிடையாது. நம்ம ஏழைகளுக்கு நம்மகிட்ட இருக்க பொருளை கொடுக்கறது தான் உண்மையான கிறிஸ்மஸ். ஆனால் இப்போ நடக்கிறதுல ஏழைகளுக்கு கொடுத்து சோசியல் மீடியாலலாம் போடுறாங்க. ஆனால் அது உண்மையான கிறிஸ்மஸே கிடையாது. நம்ம ஏ நம்மகிட்ட இருக்க பொருளை நம்ம ஏழைகளுக்கு கொடுக்கறது தான் உண்மையான கிறிஸ்மஸ்.
அப்படின்னா ஏழைகளுக்கு கொடுக்கறது தான் உண்மையான கிறிஸ்மஸா? அப்பனா நானும் ஏழைகளுக்கு கொடுத்து உண்மையான கிறிஸ்மஸை நான் இந்த வருஷத்துல கொண்டாட போறேன் மேம். ஹாய் தனேஷ்.
ஹாய் அபி, வந்து உட்காரு.
இந்த உனக்கு கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன்.
இது எதுக்கு?
இல்லை, உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதான் நான் கொடுக்க கொண்டு வந்தேன். எனக்கு நிறைய ட்ரெஸ் இருக்கு கிறிஸ்மஸ்க்காக தான் உனக்கு இந்த ட்ரெஸ் கொண்டு வந்தேன்.
ஆமாவா, அவள் ஃபெயில் பண்ணிகிட்டே இருந்தா என்கிட்ட காசு கேட்டால் என்கிட்ட இல்லை, உன் மூலியமாக ஆண்டவர் கொடுத்துருக்காரு. நன்றிம்மா.
நான் இப்பதான் உண்மையான கிறிஸ்மஸ் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆமா, நானும் உங்களுக்கு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்கிட்ட வேற கிறிஸ்மஸ்க்கு நிறைய ட்ரெஸ் இருந்துச்சா, அதனால அவளுக்கு புது ட்ரெஸ் ஒன்று எடுத்து கொண்டு கொடுத்தேன். எனக்கு இந்த கிறிஸ்மஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எங்க மேம் சொல்லியிருக்காங்க, திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவுறது. அதனால எனக்கு இவளை பார்க்கும்போது ஞாபகம் வந்துச்சு. யாருக்கு கொடுக்கலாம்னு யோசிக்கும் போதுதான் எனக்கு தனி ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் அவளுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கேன்னு வந்தேன். இந்த வருஷம் கிறிஸ்மஸ் ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு.